ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக நான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் திருநெல்வேலி மகாராஜ் நகர் முதியோர் பார்வையற்ற பெண்களுக்கான இல்லம் இவர்களுக்காக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் ஆன சாதம், சாம்பார், அவியல், கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், வத்த குழம்பு, ரசம், மோர், ஊறுகாய், அப்பளம், பாயாசம் ஆகியவை முப்பத்தைந்து நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் ஆர் எஸ் பிரதீபா, சென்னை, திரு ஸ்ரீநாத், சென்னை, திரு சங்கரபாண்டியன், திரு சிவகணேஷ், திருநெல்வேலி. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே சுப்பிரமணியன் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம்.